இந்த ஆண்டு நம்முடைய பிள்ளைங்கள் அரசு பொதுத் தேர்வு எழுதுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நாம் ரெண்டு முக்கியமான காரியம் செய்யணும். ஒன்று, அவங்க படிப்பதற்கான நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இரண்டாவது, அவர்களுக்கு நல்ல சத்தான உணவு கொடுக்க வேண்டும். இந்த இரண்டிலும் கவனம் செலுத்தினாலே போதும். பெற்றோர்கள் பிள்ளைகளை விட நாம் தான் அதிகமான ஒரு பயத்திலையும் பதஷ்டத்திலையும் இருக்கிறோம். நம்ம பிள்ளைங்க நல்ல மதிப்பெண் பெறுவாங்களா, நாம் எதிர்பார்க்கிற மதிப்பெண்களை அவங்க பெறுவாங்களா அப்படின்னு பெற்றோர்கள் பயந்துக்கிட்டு இருக்கோம். அது பயப்படுறதுக்கான தேவையே இல்லை. அவங்களுக்கு வீட்டில் படிக்கிறதுக்கு நல்ல ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொடுத்தாலே போதும். இப்போ அவங்க பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றாங்க, வந்த உடனே அவங்களுக்கு நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அவங்களுக்கு நல்லா ஒரு சத்தான உணவை கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு கொஞ்சம் அவங்கள மைண்ட் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஃபிசிக்கலாகவுமே அவங்க நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்து படிக்கிறதுக்கு நம்ம பெற்றோர் உதவி செய்யணும். நல்ல ஒரு காற்றோட்டமான சூழல், அப்புறம் நல்ல வெளிச்சமான ஒரு சூழலை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். படிக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு மூடு வர்ற மாதிரி அவங்கள நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். நல்லா அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தம்பி, பாப்பா நல்லா படி, நல்லா ரிலாக்ஸாக இரு, உனக்கு என்ன தேவை, என்ன வேணும் அப்படின்னு அவங்கள அடிக்கடி கேட்டுக்கிடணும். அப்புறம் வந்து அவங்கள படின்னு சொல்லிட்டு நம்ம டிவி பார்த்துக்கிட்டு இல்லைன்னா நம்ம ஏதாவது வீட்டில் சத்தம் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அப்படிலாம் இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து அந்த படிக்கிற மூடு போயிடும். அதனால எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணணும், அவங்களோட படிக்கிறதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். டிவியெல்லாம் ஒரு மாதத்துக்கு, இன்னும் ஒரு மாதம் இருக்குது, ஒரு மாதத்துக்கு அதெல்லாம் நம்ம வந்து டிவியே திறக்க வேணாம். வந்து அவங்கள வந்து நல்லா படிக்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷன் தான் வீட்டில் வந்து எப்போதுமே இருக்கணும். எல்லாருமே அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். நீ நல்லா படிப்ப, நல்லா மார்க் எடுப்ப, அதனால் நீ இதை இதை இப்படி செய் அப்படின்னு அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், அடிக்கடி நாம் சொல்லலாம். பொதுவாக இப்போ பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனேயே அவங்க வந்து அந்த மொபைல் ஃபோனை தான் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு வந்து ஏன் பாப்பா தம்பி இப்போ தானே வந்த ஸ்கூல்லேருந்து, அதுக்குள்ளே என்ன, இல்லை என் ஃப்ரெண்டுக்கு பேசணும், அவன் வந்து இதை சொல்லுவான், அவன்கிட்ட நான் கொஞ்சம் பாட சம்மந்தமாக பேச வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதை நம்ம கொடுக்க மறுத்தோம்னாலும் அவங்க வந்து வருத்தப்படுவாங்க, அவங்க படிக்கிற மூடுக்கு வரமாட்டாங்க. அப்போ அவங்கள சரி இந்தா பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் என்ன கேட்கணுமோ அதை கேட்டுட்டு உடனே அவங்கக்கிட்ட வந்து அந்த மொபைலை வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க சரி தம்பி போய் படி, போய் படிமா அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், அவங்கள வழிப்படுத்தலாம். அடுத்து ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 40 மினிட்ஸ் 50 மினிட்ஸ்க்கு மேலே அவங்க வந்து ஒரே இடத்துல உட்காந்து படிக்கிறத நாம் வந்து கொஞ்சம் நம்மளே அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம். போய் அவங்கள போய் கேட்கலாம், ஏதாவது சாப்பிட்றியா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கலாம், சாப்பிட்றியா பாப்பா அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் போய் தண்ணி கொடுக்கலாம். அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் அப்பப்போ போய் பார்த்துக்கலாம். அப்புறம் அவங்களுக்கு நல்லா ஒரு வெளியில போயிட்டு வரலாமா, கொஞ்சம் மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கடையில் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது என்ன தேவை, ஏதாவது வாங்கி சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்யலாம், அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாம ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இல்லை, அவங்க படிக்கும்போது நாமளும் அவங்களோட உக்காந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு நம்ம வந்து படிக்கிறதுக்கு நம்ம உதவி செய்யலாம். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து ஏதாவது கேட்குறாங்க, இப்போ அவங்களுக்கு வந்து எழுதுறதுக்கோ மற்ற மாதிரி அவங்க கொண்டு செல்றதுக்கோ ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ம என்ன செய்யலாம், அவங்கள என்கரேஜ் பண்ணி சரி இதை வாங்கிக்கோ, இல்லைன்னா இது உனக்கு தேவை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க விருப்பத்தை கொஞ்சம் நிறைவேற்றுற மாதிரி செய்தால் கூட அவங்களுக்கு அது ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், படிக்கிறதுக்கு அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ஒரு குடும்ப சூழலே வந்து அவங்களுக்கு வந்து நல்லா படிப்பதற்கான ஒரு அமைதியை, ஒரு நல்ல மனநிலையை அவங்களுக்கு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். கட்டாயம் நம்ம அது செய்ய வேண்டிய கடமையில் இருக்கோம். அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற பெரியவங்க கூட சில சமயத்தில் உனக்காக நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறோம், கடவுள் உன்னோட இருக்கிறாரு, கடவுளுடைய அருளோட நீ நல்லா ஒத்துழைச்சி படி அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். வாரத்தில் ஒரு நாள் அவங்க பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்கள நல்லா ஒரு ப்ரேயர் பண்ண வைக்கலாம். நாமளும் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து நம்ம எப்போதுமே பாசிட்டிவாகவே நம்ம சொல்லணும். நல்ல உன்னால் முடியும், நீ படிக்காம வேற யார் படிக்க போறா, நம்ம குடும்பத்துல நீ தான் நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க போற, சீக்கிரமா நீ நல்ல ஒரு வேலைக்கு போக போற அப்படின்னு நாங்க நம்புறோம், உன்னால முடியும் அப்படின்னு அவங்கள அடிக்கடி நம்ம என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து அவங்களுக்கு ரெண்டாவது நல்லா சாப்பாடு கொடுக்கணும். அதாவது உணவு அப்படின்னு சொன்னா நல்லா அவங்களுக்கு சத்தான உணவு, அதாவது நல்லா புரோட்டீன் உணவு அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கணும். பருப்பு வகைகள் அதிகமாக நல்லா கொடுக்கணும். எதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சிக்கன், பரோட்டா அந்த மாதிரி இதெல்லாம் அவங்கள ரொம்ப என்கரேஜ் பண்ணக்கூடாது. இந்த நாட்களில் கொடுக்காமலே இருந்தால் ரொம்ப ஆயிலி ஃபுட்டெல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்ன அப்படின்னு சொன்னால், உடல் ரீதியான ஒரு துயரத்தை கொடுக்கும்போது அவங்களால படிக்கிறதுக்கு அது முடியாது. அப்போ அந்த உணவு வகைகள்லையுமே அவங்களுக்கு நம்ம கவனமாக இருக்கணும். நல்ல சத்தான உணவு, அப்புறம் வந்து அவங்களுக்கு நிறையா தண்ணி குடிக்க சொல்லணும். ஏன்னா அவங்க படிக்க படிக்க பாடி வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது கடைசி நேரங்களில் பிள்ளைகளுக்கு சிக்கன் பாக்ஸ் வரும், டைஃபாய்டு வரும், அந்த மாதிரி. அதனால் அவங்களுக்கு நிறையா தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுக்கறது அதை வந்து வெறும் தண்ணியா அப்படின்னா பிள்ளைங்கள்லாம் வெறும் அதை விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு வித்தியாசமாக ஒரு ஜூஸோ இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு லெமன் ஜூஸு அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். படிக்கிறதுக்கான ஒரு சாத்தியத்தையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பிள்ளைகளுக்கு இந்த அரசு பொது தேர்வை அவங்க தைரியமாக சந்திக்கிறதுக்கு குடும்பத்திலையும் ஒரு வகையான நல்ல சூழலை உருவாக்கி கொடுக்கணும். அது மாதிரி பள்ளியிலையும் போய் கேட்கணும். வகுப்பு ஆசிரியர்கிட்டையோ தலைமை ஆசிரியர்கிட்டயோ போய் எங்கள் பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்க, ரெகுலராக ஸ்கூலுக்கு வர்றாங்களா, ஹோம் ஒர்க்கு செய்துட்டு வர்றாங்களா, படிக்கிறாங்க. வீட்டில் பெற்றோரே சொல்லுவாங்க, வீட்டில் எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, ஆனால் அவங்க என்ன படிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கறது இல்ல. அவங்க படிக்கிறதுக்கும் நாம் அவங்கள வந்து உற்சாகப்படுத்துறதும் இல்லை. படின்னு சொல்லிட்டு நாம் அங்கே எதையாவது வேலையை பார்த்துக்கிட்டு இல்லைன்னா சத்தம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு படிக்கிறதுக்கான அந்த மூடு வரமாட்டேங்குது. அதனால பள்ளியிலையும் போய் நம்ம வந்து கேட்டு அவங்கள வந்து இங்கே வந்து வீட்டில் வந்து திட்டக்கூடாது. தம்பி உன்னைய பற்றி நல்லா சொன்னாங்க, பாப்பா உன்னைய பற்றி நல்லா சொன்னாங்க, நீ இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும், இதை இதை இப்படி செய், இப்படி படி அப்படின்றத அவங்களுக்கு நம்ம வழிகாட்டணும். அது மாதிரி இப்போ கூடுதல் டைம் எடுத்து அவங்கள படிக்கிறதுக்கு ஆசிரியர்கள் வர சொல்கிறாங்க அப்படின்னா கூட பெற்றோர்கள் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் விடுறது, கூட்டிகிட்டு வர்றது, அப்படிலாம் நம்ம அக்கறை காட்டும்போது பிள்ளைகளே நினைக்கிறாங்க, நம்ம பெற்றோர் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாம் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை அவங்களுக்கு உருவாகும். அதனால இதில் வந்து இப்போ நம்முடைய பிள்ளைகளுடைய முயற்சி அப்படின்றத விட அதிகமாக நம்ம பெற்றோரும் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அவங்களோட சேர்ந்து நம்ம பயணித்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அவங்க ஆர்வமாக படிப்பாங்க. அதனால் பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு நல்ல அரசு பொது தேர்வை அவங்க தைரியமாக சந்திக்கிறதுக்கு நாம் எல்லாருமே சேர்ந்து ஒத்துழைப்போம், அவங்கள நல்லா வழிகாட்டுவோம் அப்படின்றத நான் பெற்றோர்களாகிய உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.